நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம் என்னாலும் என் தாயும் நீ. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணி மாளிகை மாடல்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாளாட்ட ஆளில்லை. தாய் போல வேறில்லை, அங்கு தாளாட்ட ஆளில்லை. கோயில் தொடும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு வெளி சென்றது. நான் பாடும் பூலோகம் என்று நீ தேடும் ஆலோலம். பாட பயிர் வாழ நீ இன்றி நான் காண வேறில்லை. வானானா நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம் கண்டாலும் கண்டாலும் நீ. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.